அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே மீண்டும் உருவாக உள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு போதி தமிழகத்தில் மீண்டும் புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாதங்கள்ல எந்த நாட்கள்ல எப்போது புயல் உருவாகும் தமிழகத்தில் நாலு நாட்கள் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள்

தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்தது குறிப்பாக மொந்தா புயல் காரணமாக கடந்த சில நாட்களாக இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிக கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வங்கலில் உருவாக உள்ள புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடருந்த தற்போது அறிவிக்கப்பட்டனர் பருவநிலை காரணமாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் புயல் போன்ற நிகழ்வுகளால் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்ட குறிப்பாக தமிழகத்தில் பத்தாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்ட உருவாக உள்ளதாக கடல் சார்ந்த அலைவுகளை சரிபார்க்கும் போது தற்போது இந்த புயல் வரக்கூடிய நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் பாஞ்சாம் தேதிக்குள் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கிழக்கத்திய பெருங்கடலில் சுமத்ரா கடற்கரை அருகே கடல் மேற்பரப்பு வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர் அதே நேரத்தில் சோமாலியா கல்கரை அருகே குளிர்ச்சி நீடிப்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் காரணமாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக வரக்கூடிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகிற நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு மட்டும் இது பொருந்தும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தஞ்சை பெருவுடையார் கோவில் கட்டிட ராஜராஜ சோழனின் நாளை முன்னிட்டு அன்றை நாட்கள் கண்டிப்பாக அந்த மாவட்டத்திற்கு மட்டும் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகப்பட்டதுக்கு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மிதமான அவ்வா பகுதியில் கனமழை பெய்யக்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வருடா குமடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்பால் மீனவர்கள் நாலு நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்னால் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்